ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க, எப்போ சீனு வந்து மாயாவை டிவோர்ஸ் பண்ணி சாருவுக்கு அவ கழுத்துல தாலி கட்டுவன்னு வாக்கு கொடுத்தானோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன். இனி நாளைக்கு நடக்க போற கல்யாணம் சாருவுக்கும் சீனுவுக்கும் தான் அப்படின்னதும் நம்ம மாயா டீம் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த இடத்துல இந்த பக்கம் நம்ம லிங்கம் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, ரொம்ப நன்றி, என் பொண்ணு வாழ்க்கை வீணா போகல அப்படின்னதும் சரி நான் சொன்ன முடிவுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் ஜானகி மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம சாருவை ரூமுக்கு அழைச்சிட்டு வந்து லிங்கன் டீம் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. பாத்தியா சாரு, நாங்க சொன்ன மாதிரியே சீனு தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறான், இனி அந்த மாயா என்ன அந்த கடவுளாலேயே தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னதும் சாரு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சீனு நம்ம லிங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நடந்த விஷயத்த ஃபோன் போட்டு ஒன்றும் விடாம புவனேஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. எங்க நாம போட்ட திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அந்த போலி மாப்பிள்ளையும் அந்த கல்யாணமும் வேணாம் இந்த சாருவும் வேணாம் அப்படின்னு சொல்லி ஓடிட்டான். இனி ரகுராம் கொடுத்த வாக்க மீற மாட்டாரு, அதனால நாளைக்கு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறது அந்த சீனு தான், மாயா நடுத்தெருவுல வாழ்க்கை இல்லாம இருக்க போறா அப்படின்னதும் புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நல்லது லிங்கம், இனிதான் அந்த ரகுராம் குடும்பமே தலை குனிச்சு நிக்க போறாங்க அப்படின்னுட்டு புவனேஸ்வரி போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட்டு வந்து சாரு வந்து செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா அழுதுட்டு இருக்காங்க, என்னால எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சே பெரியம்மா அப்படின்னு. அப்படின்னு பார்த்து சீனு வராங்க. மாயா என்ன மன்னிச்சிரு மாயா, என்ன சுத்தி என்ன நடக்குது ஏது நடக்குது ஒண்ணுமே புரியுதுல மாயா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு போதும் இனி மன்னிப்பு கேட்டா என்ன கேட்கலன்னா என்ன சீனு, அதான் நம்ம நினைச்சது எல்லாமே கைமீறி போயிடுச்சே அப்படின்னதும் சீனு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில எல்லா ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு நம்ம சீனு சாருவோட கல்யாணத்துக்கு. அங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து பஞ்சாயத்து நடத்துவாங்க இல்லையா, அந்த இடத்துல மரத்துல வந்து நம்ம சாரு தொங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஊர் மக்கள் அந்த இடத்துல ஒண்ணு கூடி இருக்காங்க. விஷயத்தை கேள்விப்பட்ட மணியும் சிவாவும் நேரா மண்டபத்துக்கு ஓடி வராங்க. அண்ணன் அண்ணன் அங்க நம்ம சாரு இப்படி ஆயிட்டா அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆயிட்டு ஒட்டுமொத்த பேரும் அடிச்சு பிடிச்சி நேரா பஞ்சாயத்து நடக்கிற அந்த மரத்தடிக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா சாரு வந்து தொங்கிட்டு இருக்காங்க. ஐயோ என் பொண்ணு போயிட்டாளே அப்படின்னு லிங்கம் வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க.
ஸோ ஊர் மக்களாக சேர்த்து ஒரு வழியாக வந்து அந்த கைத்தை வந்து அவுத்து நம்ம சாரு வந்து கீழே விழ கீழே வந்து எடுத்துடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வளர்த்தாட்டி எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சாரு, ஏம்மா இப்படி ஒரு அவசரப்பட்டு முடிவெடுத்த, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி ரகுராமா சம்மந்தி வந்து உன் கழுத்துல சீனுவ தாலி கட்ட சொல்லிட்டாரே, அப்படி இருந்தும் எதுக்காகமா நீ இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம புவனேஸ்வரி டீமும் வந்துடுறாங்க. ஸோ ரகுராமுக்கும் என்ன பண்றேன்னு புரியல, அவங்களும் அழுதுட்டு இருக்காங்க. ஏப்பா அந்த பொண்ணு கையில ஏதோ ஒரு லெட்டர் இருக்கு, அது என்னன்னு படிச்சு பாருங்க அப்படின்னு அதுல ஒருத்தர் சொன்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம சாரு கையில் இருக்கிற லெட்டரை வந்து ஒருத்தங்க வாங்கி படிக்கிறாங்க. அதில் வந்து என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் அந்த ரகுராமும் என்னை ஏமாத்தின சீனு தான் அப்படின்னு இருக்கு. இதை கேட்ட லிங்கம் வந்து செம்மையா கோவப்பட்டு, யோ உன்னாலதான் என் பொண்ணு எப்படி ஆயிட்டாயா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு லிங்கம் அழுதுட்டு இருக்காங்க. ஆமா இவரெல்லாம் சும்மாவே விடக்கூடா, போலீஸ்ல கொடுக்கணும் அப்படின்னதும் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, இது எப்படி நேர்ந்துச்சு அப்படின்னு போதும் வாங்கய்யா, இதோ நிக்கானே இந்த பெரிய மனுஷன், இவனும் இந்த சீனும் தான் என் பொண்ணு இந்த பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணம், இவங்களை கைது பண்ணுங்க அப்படின்னதும் புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே மாயா சீன் நம்ம மாயா ஜானகி எல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. ஆனா போலீஸ் கேட்காம நம்ம சீனு ரகுராம் ரெண்டு பேரையுமே கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம லிங்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாருவுக்கு நடக்க வேண்டிய சடங்குகளையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் சீனு ரெண்டு பேரும் லோக்கப்ல இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த ஸ்டேஷனுக்கே வந்துடுறாங்க. ஐயோ என்னங்க இதெல்லாம் இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லையே அப்படின்னு போது சீனுவும் அழுதுட்டு இருக்காங்க. என்ன சீனு இதெல்லாம் பாத்தியா, உன் குடி எங்க வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்குன்னு பாத்தியா அப்படின்னு போது, ஆமா மாயா எல்லா தப்பும் என் மேலதான், என்னாலதான் என் மாமாவை இவ்வளோ அசிங்கப்பட்டு நிக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சீனுவும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க பெரியப்பா, இதுல கண்டிப்பா ஏதோ ஒரு சதி இருக்கு. ஏன்னா நீங்க சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியும் சாரு வந்து இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கான்னு சொன்னா கண்டிப்பா இது அவ்வளோ எடுத்த முடிவா இருக்க வாய்ப்பே இல்லை. இடையில ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு பெரியப்பா, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, உங்களை நல்லபடியா வெளியில கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க லாயரை கூட்டிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா போலீஸ்காரர் வந்து இங்க பாருங்க எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்க, பொண்ணு வேற கைப்பட எழுதின கலி கடிதம், எங்களால எதுவும் பண்ண முடியாது, எதுவா எதுவா இருந்தாலும் நீங்க கோர்ட்ஸ்ல வந்து பேசிக்கோங்க அப்படின்னுட்டு போலீஸ் வந்து ரகுராம் சீனுவை வெளியில விட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மாயா ஜானகி உடைஞ்சு போய் வராங்க. அப்படின்னு பார்த்து ஸ்டேஷனுக்கு புவனேஸ்வரி வராங்க. அச்சோ இந்த கல்யாணத்தால ரகுராம் குடும்பம் தலை நிமிரும்னு பார்த்தேன், கடைசியில இப்படி அசிங்கப்பட்டு உன் புருஷனும் உன் உன்னோட புருஷனும் கடைசியில ஜெயிலுக்கு போற கட்டம் ஆயிடுச்சே மாயா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு போது, ஏய் புவனேஸ்வரி சரி சரி கத்தாத, கத்தி இனி என்ன பிரயோஜனம், இனி ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு நம்ம புவனேஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ வீடே வந்து இடிஞ்சு போய் ரொம்ப சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பத்மா, ஏ மாயா எல்லாம் உன்னால தாண்டி, நீ மட்டும் என் புள்ள வாழ்க்கையில வராம இருந்திருக்க, இன்னைக்கு சீனுவும் சாருவும் சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க, என் அண்ணனும் என் பிள்ளையும் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க, இது எல்லாத்துக்கும் முழு காரணம் நீ மட்டும் தாண்டி அப்படின்னு போதும் பத்மா போதும் நிறுத்துறியா, என் மருமக என் என்னோட மக என்ன பண்ணா, சொல்ல போனா நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு போதும் அண்ணி என்ன மாயாவை சொன்னதும் உங்களுக்கு குத்துதா அப்படின்னு பத்மா சத்தம் போடுறாங்க. ஏய் நான் சரியா தான் சொல்றேன், இங்க பாரு, நீ தான் தேவையில்லாம சாருவுக்கு கண்ணு தெரியாது அது இது ஒன்று வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, அவ பாட்டுக்கு அவங்க வீட்டிலே இருந்திருக்க, லிங்கமே அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிப்பாரு, தேவையில்லாம வீட்டுக்கு கொண்டு வரா அது இதுன்னு கொண்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனையை உண்டாக்குனது நீ தான் அப்படின்னதும் பத்மா வந்து வாயடிச்சு போய் நிற்காங்க. உடனே நம்ம சிவாவும் மணியும், ஆமா அண்ணி நீங்க சொல்றது சரிதான், எல்லாத்துக்கும் முழு காரணம் இதோ நிக்காளே இவளும் என்னோட அக்காவும் தான் அப்படின்னு சிவாவும் சொன்னதும் ஆளுக்காளா பழி போட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு முதல்ல என் பிள்ளையையும் என் பேரனையும் வெளியில எடுக்கிற வழியை பாருங்க அப்படின்னு பத்மா பாட்டி எழுதிட்டு இருக்காங்க. பாட்டி கவலைப்படாதீங்க பாட்டி, நான் இருக்கேன், இங்க பாருங்க பாட்டி, நல்லா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா சாருவா வந்து இப்படி நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அன்னைக்கு நைட்டு முழுக்க சார் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கா, சந்தோஷமா இருந்தா சீனு கூட தனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு, எனக்கு என்னமோ வேற யாரோ தான் திட்டம் போட்டு சாருவை இப்படி பண்ணிருக்கணும் அப்படின்னதும் என்னம்மா மாயா சொல்ற அப்படின்னு மணி கேக்குறாங்க. ஆமா மாமா யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்லயே வந்து இவ்வளோ ரூம் இருக்கும் போது எதுக்காக சாரு அதுவும் பஞ்சாயத்து நடக்கிற அந்த இடத்துல போய் தொங்கணும் அப்படின்னு போதும் அப்போதான் பத்மா பார்வதிக்கு சந்தேகம் வருது. ஆமா இல்ல எதுக்காக சாரு போகணும், சரி அப்படி சாரு போ அப்படி சாரு அந்த இடத்துக்கு போறதுக்கு என்ன அவசியம் வேண்டி இருக்கு, அதுவும் விடிஞ்சா கல்யாணம், அது மட்டும் இல்லாம இப்படி தன்னை தன்னோட உயிரை வந்து பறிச்சுக்கிறதா இருந்தா சாரு நம்ம வீட்லயே விட்டுருப்பா, கண்டிப்பா வேற யாரோ தான் திட்டம் போட்டு சாருவை இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இது எல்லாமே கண்டிப்பா நம்ம புவனேஸ்வரி வேலையா தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் ஈஸியா முடியக்கூடாது, ரகுராமும் உள்ள தள்ளணுங்கிறது தான் இவங்களோட மெயின் நோக்கமா இருந்திருக்கும். வாங்க.